கலகலன்னு இருந்தால் தான்ப்பா அதுக்கு பேர் கடைவீதி. சாதாரணமான கடை வீதியே அவ்வளோ கலகலன்னு இருக்கும்னா பெரிய கடை வீதினா கேட்கவா வேணும்? எவ்வளோ வருஷம் இருக்கு. பங்குனி மாதம் பூரா டெய்லி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போய்கிட்டும் வந்துக்கிட்டும் நிற்கவே முடியாது. சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டு அவசியம் உண்டு. திருச்சி பெரிய கடை வீதி போகிற வழியில் அப்படியே ஒரு புக் ஸ்டால் பார்த்தோம். பல புக்குகள் இருந்தாலும் இந்த ஒரு புக்கு நம்மளை, அதாவது ஒரு புக்கு அவங்களுக்கு உரியவங்களை தேர்ந்தெடுக்குமாங்க, அந்த மூமெண்ட்டை நான் உணர்ந்தேன். அவ்வளோ புக்குகளாலும் இது மட்டும் கரெக்டாக கண்ணுக்கு அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இப்போது இங்கே சில பல விஷயங்கள் போகணுன்னு வைங்களேன், ஒரு சாதாரணமான வெறிச்சோடி கிடக்குதா, இப்படி வெறிச்சோடி கிடக்கிற இடம் திடீர்னு பார்த்தோன்னா பரபரப்பாக மாறிடும். அந்த வெறிச்சோடி கிடக்கிற இடத்த பார்க்குறது, அந்த ஹைவேல ஹை ஸ்பீடில் போகிறப்போ ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஒரு ஃபீலும் அதில் இருக்கும். அதே நேரத்தில் இந்த கூட்டத்தில் நகர முடியாமல் கால் வைக்க முடியாமல் கிரிவலம் போகிற மாதிரியே போவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபீலும் நல்லாவே இருக்கும். பொதுவாக கடை வீதினா என்னென்ன இருக்கும்னா, இங்கே அந்த பலசரக்கு ஜாமான், துணிக்கடை, அப்புறம் நகைக்கடை, பாத்திர கடை, இன்னும் ஏகப்பட்ட கடைகள் இருக்கு இல்லையா. ஆனால் இந்த கடை வீதியை பொறுத்த வரைக்கும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே இந்த தனித்தனியாக இந்த மெட்ரோ சிட்டிலெல்லாம் போடுவாங்கல்ல, ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பூரா பெரிய கடை வீதி ஸ்ட்ரீட்டு பூராவுமே ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரியே தான் இருக்கும். ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு 10 பலகார கடை போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா தெரியும், பார்க்காம திங்காமல் வரவே முடியாது. டிஷ்ஷு புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க சார். இது வாழைப்பழத்தில் வேஃபில், வாழைப்பழத்தில் வேஃபில் பார்த்துருக்கீங்களா? வேஃபில் எது எதுலையோ பண்ணி பார்த்துருப்போம். வாழைப்பழத்தில் பண்ணணுன்ற அந்த ஒரு ஐடியா தோணி இருக்கு பாருங்கள். அந்த ஐடியாவுக்காக வாங்கி சாப்பிட்டோம். விலை எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் 20 ரூபாய். ஒரு வாழைப்பழ வேஃபிலு 20 ரூபா. 2 வாழைப்பழம் சிட்டியில் வாங்க போனாலே 40 ரூபா. நெசமா சார்? இதை சுற்றி, இந்த கோட்டையை சுற்றி எவ்வளவோ விஷயங்கள். நீங்கள் நம்ம திருச்சியை சுற்றி பார்க்கறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் தெரியாமல் சுற்றி பார்த்து வெறும் மேலாப்பில் ஸ்ரீரங்கத்தையும் உச்சி பிள்ளையாரையும் நேராக போயிட்டு பாயிண்ட் டு பாயிண்ட் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இதுக்குன்னு ஒரு டைமிங் இருக்குது, இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. அதாவது இதை பார்க்குறதுக்கு பண்ண ஒன்றும் இல்லை. இது வந்து நான் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாம்பிள். இவங்க எவ்வளோ தூரம் எங்கேருந்து நடந்து வருவாங்க தெரியுமா? நிஜமா சார், அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றவங்க இப்படியே கடைசி வரையும் ஆடிட்டு கோயிலுக்கு உள்ளே போவாங்க. பங்குனிக்கு அவ்வளோ விசேஷம். ஏரியா பூரா சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அத்தனை பேருக்கு சாமி வந்துடும் இவங்க அடிக்கிற அடியில். ஒன்றும் இல்லை, இது ஒரு 7-8 மணி வாக்கில் பார்க்குறது.
நைட்டு 2 மணிக்கு ஊர்வலம் போவாங்க, இதே எனர்ஜியோடு போவாங்க. முடிஞ்சால் நீங்களும் எப்போயாச்சும் இதையெல்லாம் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பெரிய கடை வீதி பக்கம் அப்படியே லைட்டாக தலையை காமிச்சிட்டு உள்ளே போய் பாருங்கள், அப்போ தான் புரியும்.